ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருத ஜெய் குரு பரச சேனல் நேர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் நான் கருவில் இருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் வந்து விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி புதன் கிழமை நள்ளிரவு கார்த்திகை நட்சத்திரம் ரிஷப ராசி பாலவ கரணம் சுப யோகம் கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் வந்து பிறக்குதுங்க இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் தான் கவனமாக குறிக்கக்கூடிய பத்தாம் இடத்துல கேது இருக்குது இது உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பொருளாதார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் என்ன கஷ்டங்கள் பட்டீங்களோ அந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியா போயிடும் இந்த ஜூன் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல இன்னும் ரொம்ப அதிர்ஷ்டம் அதாவது ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உங்களோட ராசிக்கு வருது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்க எல்லா சூழ்நிலைகளையுமே கடந்து வந்துருவாங்க அதாவது பல விஷயங்களை சமாளிச்சு வரக்கூடிய நபர்ல முதல் நபர் யாரு அப்படின்னா விருச்சக ராசிக்காரங்க தான் பொதுவாகவே வந்து விருச்சக ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் உங்க ராசிக்கு அதிபதியே ஆறு குடையவர் மேச ராசி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் செவ்வாய் தான் அதிபதி அவர் வந்து ஆறு குடையவராக இருக்காரு அப்போ வந்து என்னன்னா பல சூழ்நிலை எவ்வளவு பெரிய கபட நாடகம் ஆடினாலும் சரி எல்லா விஷயத்திலும் இருந்தாலும் தப்பிச்சு வந்துருவீங்க நான் பாத்துக்கிறேன் என்னுடைய நண்பர்களை மட்டும் நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லணும் இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா ஏன்னா உங்க நண்பர்களே உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்கு இல்லாத ஒரு அமைப்பு என்னன்னா நண்பர்கள் தான் நிறைய துரோகிகளாகவும் எதிரிகளாகவும் இருப்பாங்க ஏன்னா உங்க ராசி அதிபதியா ஆறு குடையவராகவும் இருக்காரு இதனால இந்த பிரச்சனை உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் அது போக வந்து திருஷ்டி தோஷம் ஏன்னா காலபுருஷனுக்கு அஷ்டமா ராசி உங்க ராசி இருக்கனால சமையான திருஷ்டி தோஷம் இருக்கு ஒர்க்னாலும் ஃபாஸ்டா முடிப்பீங்க ஒரு தொழில்னாலும் அதுலயே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி எப்படியாவது நல்ல பொசிஷன் கொண்டு வந்துருவீங்க இதை மற்றவங்களுடைய இயலாமை வந்து எப்படி ஆகும் பொறாமை கண் திருஷ்டி போட்டி துரோகம் தான் முடியும் ஸோ உங்க மேல வந்து மற்றவங்களோட இயலாமை வந்து அது உங்க மேல திணிப்பாங்க இதுல எப்படியாவது தப்பிச்சு வந்துருங்க அது இயற்கையே உங்களுக்கு கட்டாயம் சொல்லி கொடுக்கும் பண பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு தொழில் பிசினஸ் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க இப்ப நான் சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூர்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குற கால ஜாதகத்துல கோச்சாரத்துடைய நிலை நீங்க பிறந்தப்ப இருக்கக்கூடிய கிரக நிலை இப்ப என்ன திசாபத்தி போயிட்டு இருக்கு இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யுரேட்டான பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் நான் வந்து கரெக்டாக தான் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பத்தாம் இடத்துல கேது இருக்காரு தொழில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து முன்னேற்றங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும் ஏதாவது தடைகள் இருக்கு அப்படின்னா கணபதி வழிபாடு பண்ணிக்கங்க கணபதி வழிபாடு எமகண்ட நேரத்துல பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப சிறப்பான இதாக இருக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்குலாம் இது சூப்பரான டைம் மிகப்பெரிய லெவல்ல யோகங்கள் காத்துட்டு இருக்கு இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவல்ல கை கொடுக்கும் அதே மாதிரி ஐடி ஐடில இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைம் பொதுவாக பிசினஸ்ல வந்து நல்ல வருமானம் வருமா அப்படின்னா குரு உங்களுக்கு அஷ்டமத்துல இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு ஜூனுக்கு மேல பாக்கியஸ்தானத்துக்கு வந்து சக்சஸ் உண்டான அமைப்பு நல்ல வருமானம் நீர் அதே மாதிரி பதினொன்றாம் இடத்தையும் உங்களுக்கு பாப்பாருங்க பதினொன்றாம் இடத்தை பாக்குறாரு மூணாம் இடத்தை பாக்குறாரு இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்கு இவ்வளவு நாளா அர்த்தாஷ்டமு சனி இருந்துச்சு அந்த சனி எல்லாமே வந்து உங்களுக்கு இனி வந்து அப்படியே மாறி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல மா உட்காந்துருக்கு ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது லக்ஷ்மி பூரண லட்சுமி ஸ்தானம் அதுல அஞ்சில் போய் உட்காந்து நிறைய நன்மைகள் இருக்கு திடீர்னு ஒரு ராஜயோக அமைப்புகள் இருக்கு நிறையா எதிர்பாருங்க அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி உழைப்ப போடுங்க கட்டாயம் கை மேலே உங்களுக்கு பலன் கிடைச்சிரும் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வந்து என்னன்னா உங்களுடைய ராசி அதிபதியே ஆறாம் அதிபதியாக இருக்காரு நான் சொன்னேன் பொதுவாகவே உங்க ராசிக்கு வந்து எதிரி யார் அப்படின்னா ஒன்னு வந்து சனி இன்னொன்னு வந்து புதன் ஸோ வந்து நீங்க பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் இந்த மாசத்துல வந்து ரொம்ப கவனமாக நான் ஏன் அப்படின்னா ராசி அதிபதி செவ்வாய் ராகுவோட உங்களோட ஒர்க்கில் ரொம்ப அதாவது பிசினஸ் பண்ணுறவங்களை காட்டிலுங்க வேலையில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நான் சொல்லக்கூடிய இந்த மாதத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் தெரியுங்களா உங்களை எப்படியாவது இறக்கிட்டு அந்த இடத்துல அவங்க வந்து உட்காரணும்னு துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க உங்களோட வளர்ச்சி மேல அதிகமா பொறாமப்படுறவங்க யார் அப்படின்னா வேற யாருமே இல்ல உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் இத வந்து உணர்ந்து செயல்படணும் ஒவ்வொரு விஷயமும் செய்யும் போதும் என்ன பண்ணணும் அப்படின்னா அவேர்னஸா இருக்கணும் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் பொறாமப்படுறாங்கன்னு ஒரு லைட்டா சின்ன சந்தேகம் வந்தா கூட நீங்க சொல்ல செய்யக்கூடிய விஷயங்களை மத்தவங்களுக்கு சொல்லாம அமைதியா காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கணும்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி பண்ணணும் ஏன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு உங்க கூட இருக்க நண்பர்கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணி அது நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க அதை ஏதாவது கெடுக்கிறதுக்கு உண்டானதோ அல்லது உங்களை டிமோட்டிவேட் பண்றது உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி அதை செய்ய விடாம பண்றது பயமாக பயமுறுத்தி அதை அப்படியே டிராப் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க இல்லை அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணுவாங்க நீங்க மேலே ஏற விட மாட்டாங்க அதனால ஏற்கனவே பொறாமையில் இருப்பாங்க இந்த விஷயங்கள்லாம் கவனமாக கவனமா இருக்கணும் உத்தியோகத்தில் மற்றவங்களை பத்தி அதாவது நீங்க மத்தவங்களுக்கு நன்மை தான் சொல்லுவீங்க ஐயோ அவங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு விருச்சக ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப பிராட் மைண்டா இருப்பாங்க அதுவே மிகப்பெரிய அதாவது உங்களுடைய உங்களுக்கு வந்து நீங்க கஷ்டத்துக்கு வந்து அதுவும் ஒரு காரணம் அதனால நீங்க அப்படிலாம் இருக்க வேண்டாம் நீங்க உண்டு உங்க ஃபேமிலி உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தா மட்டும் போதும் மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றது அதே மாதிரி மத்தவங்களுக்கு நல்லது செய்யறது இது எல்லாமே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க ஒரு ஆறு மாசத்துக்கு ஒதுக்கி வச்சுக்கோங்க முக்கியமா நான் சொல்லக்கூடிய மாசங்கள்ல ஒதுக்கி வச்சுக்கிறது நல்லது ஏன் அப்படின்னா தேவையில்லாமல் வந்து பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் யதார்த்தமும் ஒரு ஃபேமிலியிலேயே ஒரு கிட்ட நல்ல விஷயங்களை சொல்லுவீங்க பாரு என்னோட இதுக்காக அப்படி சொல்கிறாங்க பாரு அப்படி சொல்கிறாங்க பாரு நல்ல எண்ணமே இல்லைன்னு உங்களே வந்து திட்டுவாங்க நீங்கள் மற்றவங்களுக்காக உழைப்பீங்க ஏன் உங்கள் குடும்ப நபருக்காக நீங்கள் உழைச்சா கூட அதுக்கு உண்டான நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்காது இதை நினச்சி பல நாட்கள் அல்லது பல வருடங்களாகவே உங்களுக்கு மனசு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் அழுது தீர்த்திருப்பீங்க பட் ஆனால் அதெல்லாம் இருந்து நீங்கள் வெளியில் வாங்க போ போதும் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தாலே போதும் உத்தியோகத்தில் இருக்க இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் ஆனா நீங்க உண்டு உங்க வேலை உண்டு மற்றவங்களை பத்தி எதுவுமே நீங்க சொல்லாதீங்க அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ இருந்தாலும் சரி வாழ்க்கையில அமைதியை கடைபிடிங்க நிதானத்தை கடைபிடிங்க முக்கியமா வந்து உங்களுக்கு சனி ஐந்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு வாக்கு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் குருவும் பாக்குறாரு அதனால நீங்க வாக்கு ஸ்தானம்ங்கிறது உங்க நீங்க இருக்கக்கூடிய வார்த்தைகளை விடாதீங்க யதார்த்தமா விடக்கூடிய ஒரு வார்த்தையினாலேயே பல சூழ்ச்சிகளுக்கு ஆளாகிற மாதிரி ஆயிடும் அதனாலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல கெட்டிக்காரத்தனம் இருக்கும் அதே மாதிரி புத்தி கூர்மை நல்ல நாலேஜ் அதாவது படிச்சு நம்ம முன்னேறணும் சுய சிந்தனைகள் உங்களுக்காகவே உருவெடுத்துரும் அதே மாதிரி உயர்கல்வியில் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு பாக்கிய குருவா மாறும்போது நல்ல ரேங்க் ஹோல்டராக வந்துடுவீங்க அதே மாதிரி படிச்சு முடிச்சோனே வேலை கிடைச்சிரும் ஒரு பிளேஸ்மெண்ட் போவீங்க அதே மாதிரி சின்சியராக படிங்க இந்த யூபிஎஸ்சி ஐபிஎஸ்இ இந்த இதெல்லாம் பண்றீங்க பாத்தீங்களா சிவில் சர்வீஸ் இது போஸ்டிங்காக ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் கொஞ்சம் இலுபறிய நிலை நீடிக்கும் தான் ஏன்னா நாளில் ராகு இருக்கு அதனால எதிர்பார்க்கும் போது ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருவோம் ஆனால் அடுத்த அட்டம்ல நீங்க பாஸ் ஆயிடுவீங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ல பாஸ் ஆக மாட்டீங்க ரெண்டாவது அட்டம்ல கட்டாயம் நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க அதனால கவலை இல்லாம இது பண்ணுங்க அதே மாதிரி ஸ்லோகங்கள்லாம் சொல்லிக்கோங்க உங்களோட ஜாதக அமைப்புப்படி வந்து நாலாம் அதிபதியுடைய நாட்கள் பதவி ஸ்தான அதிபதியில எப்படி இருக்காருன்னு பார்த்தா அதுக்குண்டான தியானங்களும் அதுக்குண்டான பிரார்த்தனைகள் பரிகாரங்கள் பண்ணீங்கன்னா கட்டாயம் வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு ஒரு அரசாங்க பதவி உறுதியாக உங்களுக்கு உண்டுங்க முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய விஷயங்கள் நான் ஆல்ரெடி சொன்னதுதான் வார்த்தைகளை விடும்போது ரொம்ப கவனமாக இருங்க குடும்பத்தில் எதிர்பார்ப்பில்லாம இருங்க ஆறாம் அதிபதியே செவ்வாயா இருக்காது அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி ராகுவோட சேரும்போது போது நீங்க இந்த என்னோட வீடியோ பார்த்துட்டு சரி மேடம் அமைதியா இருக்க சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லி அமைதியா இருப்பீங்க இப்போ அவ நல்லதுதான் செய்ய போறீங்க ஆனா உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு கோபம் அதாவது டென்ஷன் ஏற்படுத்துறதுக்கு கத்தி பார்க்கறதுக்கு இது மாதிரி வே எங்கேயாவது ஒருத்தங்க இருந்து வருவாங்க இல்ல குடும்பத்தில் திடீர்னு இருக்கும் அந்த மாதிரி வந்து உங்களை கஷ்டப்படுத்துவாங்க அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல இல்லாமல் மூவ் ஆன் பண்ணி போகணும் வேற இடத்துலையும் போங்க ஒரு கோயிலுக்கு போங்க மெடிடேஷன் போங்க இல்லைன்னா காதில் ஏர்பட்ஸ் வச்சுட்டு எதாவது கேளுங்க பாட்டு ஸ்லோகங்கள் ஏதாவது கேளுங்க அந்த மாதிரி ஏன்னா இந்த செவ்வாறாக சேரும்போது நீங்க நிதானத்தை தவறதுக்கு எல்லா விஷயங்களும் நடக்கும் அது வந்து ஒன்று உங்க கணவர் செய்வாரு இல்லை உங்க மாமியார் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களே அதை செய்வாங்க அதனால என்னடா வாழ்க்கை அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து தூக்கி எறிகிற மாதிரி ஒரு ஒரு கோவங்கள் வரும் அந்த டைம்ல கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க அதே மாதிரி உங்களுக்கு இந்த மார்ச் மாசம் செவ்வாய் ராகுன்னு சொன்ன பாத்தீங்களா அதுல புதன் செய்யறது அது அஷ்டமாதிபதியா இருக்காரு சோசியல் மீடியால தெரியாத நபர்கள்கிட்ட கிட்ட பழகாதீங்க இந்த ஒரு வருடத்துக்கு அமைதியா இருங்க புதுசா நீங்க ஸ்டார்ட் அப் பண்ணலாமா தாராளமா பண்ணலாம் ஒரு பிசினஸ் பண்ணலாமா பண்ணலாம் ஒரு ஜாப் போலாமா கட்டாயம் போலாம் இதுல எல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்ல அதே மாதிரி நிறைய முன்னேறதுக்கும் நல்ல இன்கம் பாக்குறதுக்கு சனி ரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க இன்கமுக்கு நல்ல அமைப்பு இருக்கு புதுசா தொழில் தொடங்குறதுக்கு இது சூப்பரான டைம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரெண்டு அமைப்பு இருக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து கஷ்டப்படுத்தி அதனால நீங்க சண்டை போட்டு மற்றவங்களை பழி வாங்குறது இன்னொன்று நீங்க வந்து இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்து காசு சம்பாதிக்கிறது உங்களுக்குன்னு ஒரு புது நல்ல வாழ்க்கையை அமைச்சு குரோத் ஆகுறது காசு பணம் மரியாதை எல்லா தா காசு பணம் சம்பாரிச்சிட்டிங்கன்னா மரியாதை ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்துடும் நீங்கள் எந்த சைடு போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க ஆனால் நிலிகள் என்னவோ உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை கோபப்படுத்துறது எல்லாம் குறியா இருக்கு ஆனா இதுல இருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடி நீங்க என்ன செய்யணும் ஸ்டார்ட் அப் ஒண்ணு ஆரம்பிங்க உங்களுக்குன்னு ஒரு பிசினஸோ உத்தியோகமோ அதுல டைவெர்ட் நான் சொல்லக்கூடியது அதனால அதுல நீங்க போனீங்க மிகப்பெரிய உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு ஆறாம் இடத்து அதிபதி வந்து செவ்வாய் வந்து ராகுவோட சேரும் போது கணவருக்கு மருத்துவ செலவு இருக்கு அதனால கவனமாக இருந்துக்குங்க வெளியில செல்லும் போது சரிங்க பெற்றோர்கள்கிட்ட சொல்லிட்டு போகணும் கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தா கல்யாணம் ஆனவங்களா இருந்தா உங்களுடைய கணவர்கிட்ட சொல்லி

சுய ஜாதகத்துல ஏழாம் அதிபதியுடைய திசாவோ அல்லது புத்தியோ இருக்கு புத்தி நாதனியோ திசாநாதனியோ குரு பார்க்கிறாரு அப்படின்னா திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கேளுங்க நான் கண்டிப்பா பண்றேன் அதே மாதிரி கணவன் மனைவி அன்யோன்யம் நல்லா இருக்கும் சண்டை சச்சரவுகள் எல்லாம் வராது இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள்லாம் மாறும் அந்யோன்யங்கள் இருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு இந்த மார்ச் மாசத்துல இருந்து மே மாசம் வரைக்கும் வந்து சனியும் செவ்வாயும் சேருது அந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஐந்தாம் இடத்துல சேருது அப்ப வந்து குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு குழந்தைகள் வந்து பாதிப்புகள் உள்ளாகிறது இந்த மாதிரி விஷயங்களோ அல்லது நீங்க அன்மேரிடா இருக்கீங்க அப்படின்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ உங்களுக்கு நடக்கும் காதல் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய காதல் வெட்டுப்படும் அதாவது பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி இல்லை அப்படின்னா அதனால நம்பிக்கை துரோகமாகி மன உளைச்சல் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இதுல ரொம்ப கவனமாக இருங்க எல்லா விஷயத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க காதல் தாண்டி வரணும் நீங்க மேரேஜுக்கு உண்டான அமைப்பு அடுத்த பத்தி யோசிக்கணும் கெரியரையும் உங்களுடைய பிஸ்னஸையும் மட்டும் போக்கஸ் பண்ணுங்க இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து உங்களுக்கு காதல்ல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்காது ஸோ அதனால நிறைய மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப கவனமாக இருக்குங்க மூத்த சகோதரனோ அல்லது சகோதரி வழி ஆதரவை தேடிக்கங்க அவங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகளை உருவாக்குங்க அதே மாதிரி அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வாங்க இதுதான் ரொம்ப முக்கியம் ஜூன் மாதத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சகோதர வழி ஆதரவுகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் அவங்கள நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கோங்க அவங்களோட நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணிக்கோங்க அது வந்து உங்களோட வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும் முக்கியமா தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க தாயார் வழி சொத்துக்கள் வந்து சேர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்க சமாளிச்சு தான் வரணும் ஆனா இந்த சமாளிப்பு வந்து கொஞ்ச நாள்ல சரியா போகுங்க கடன் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களோட திறமையினாலையும் புத்தி சாதுரியத்தினாலையும் சமாளிச்சிருவீங்க அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது இருந்தாலும் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க இந்த தெய்வ வழிபாடு பல விஷயங்கள்ல இருந்து நம்ம கூட்டிட்டு வரும் அதே மாதிரி குருநாதர் வழிபாடு பண்ணுங்க ஒன்பதுல வரக்கூடிய குரு குரு வந்து ஒரு கிட்ட குருவாதம் வாங்குறது நீண்ட தூரம் பண்ணி ஒரு புனித யாத்திரைகள் செல்றது புனித உங்களுக்கு கொடுத்துருங்க அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இருந்து உங்களுக்கு அமைப்புகள் இருக்கு நல்ல ஷேர் வரதுக்கு அமைப்புகள் இருக்கு தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே வந்து தாயாருக்கு மருத்துவ மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்குங்க உங்களுக்கு ஆறு கூடவர் வந்து அல்லது சனியோடையோ சேரும் போது இந்த பிரச்சனைகள் வரும் வண்டி வாகனங்களில் போகும்போது நிறுத்தி நிதானமா போகணும் முக்கியமா நாலாம் இடத்துல சேரக்கூடிய ராகுவும் செவ்வாயும் வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது நிறுத்தி நிதானமா இல்லைன்னா விபத்து கண்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ரொம்ப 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 கவனமாக இருங்க அதே மாதிரி வந்து கணவருடைய தேக ஆரோக்கியத்திலையும் ரொம்ப இதா இருக்கணும் பொதுவாகவே ஏழாம் இடத்தை வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்து சனி மூணாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவருக்கு அறுவை சிகிச்சைகள் ஏற்படுறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு ஒருத்தரை ஒருத்தரை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரொம்ப ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை புத்தி புத்திசாலித்தனமா வந்து என்ன செய்யணும் ஹேண்டில் பண்ணுங்க பெரிய அளவுல கண்டம் உயிர் சேதம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது வர வரதுக்கு முன்னாடியே காக்கணும் இல்லையா வருமுன் காப்போம் தான் சாலை சிறந்தது சின்ன விஷயங்கள் இருக்கும்போதே ஒரு ஆயிரம் ஐநூறுன்னு செலவு பண்ணிட்டாலே மிகப்பெரிய விஷயங்கள்லேருந்து நம்ம தப்பிச்செல்லாம் இல்ல அப்படின்னா லட்சக்கணக்கில் கொண்டு போகும் அதுக்காக ஒரு அவேர்னஸ் அதே மாதிரி கலைத்துறையில் சார்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகம் இருக்கு ஒரே நைட்ல ஒபாமா அப்படின்னு சொல்றோம்ல அது மாதிரி மிகப்பெரிய லெவல்ல ஒரு உங்களுடைய வீடியோவோ உங்களோட டேலண்ட்டோ வைரல் ஆகிறதுக்கு அமைப்பு இருக்கு உங்களுக்கு அதே மாதிரி சோஷியல் மீடியால எல்லாம் பேர் புகழ் பரவும் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் வெளிநாடுகளுக்கு சென்று உங்களுடைய ப்ரோக்ராம்ஸ பண்றது விருதுகள் கிடைக்கிறது நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கலைத்துறையினருக்கு இருக்கு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே சாதிக்க முடியும் காசு பணம் வரும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படும் அதே மாதிரி நிறைய அது மூலியமா காசு பார்க்க முடியும் முக்கியமா மேல் அதிகாரிகள் எல்லாம் பாராட்டுவாங்க உங்களுக்குன்னு ஒரு நல்ல போஸ்டிங்கு ஒரு நல்ல பிளேஸ உங்களுக்கு கொடுப்பாங்க ஒரு பதவியே கொடுப்பாங்க அந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் சனி ஐந்தாம் இடத்துல இருக்கு குரு அஷ்டமத்தில் இருக்குங்க குரு அஷ்டமத்தில் இருந்தா அரசியல்வாதிகள் ராகுங்க அதுதான் யாருக்காவது விருச்சக லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ராகு நடக்குது ராகுவோட புத்தி நடக்குதுன்னா கவனமாக இருக்கணும் ஏன்னா உங்களுடைய பதவியை பிடிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும் கோர்ட்டு கேசன் போறது படியேறுறது அதே மாதிரி தண்டனைகள் அனுபவிக்கிறது உங்க மேல அலிகேஷன் ஆகி அது நிரூபணமாகிறது இதனால மன உளைச்சல்கள் பிரச்சனைகள் ஏற்படுறது இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு ஸோ நீங்க வந்து இந்த எலெக்ஷன்ல நீங்க ஒரு எம்எல்ஏ எம்பி இது எதா இருந்தாலும் சரி கவுன்சிலரா இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே வந்து ஜெயிக்கணுமா ஜெயிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு நாலாம் இடத்துல எப்பெல்லாம் ராகுவோ கேதுவோ வருதோ பதவியை விடாது பதவியில் இருக்க எப்பேர் பெற்ற ஆளுங்களே அதை புடுங்கி வச்சிருக்க அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சு இறை வழிபாடு பரிகாரங்கள் செஞ்சுக்குங்க அப்பதான் நீங்க நல்லா ஜெயிக்க முடியும் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இல்லை உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது பரிகாரங்கள் பூஜை முறைகள் தேவைப்படுதுன்னு என்னை காண்டாக்ட் பண்ணுங்க கட்டாயம் உங்களுக்கு நான் வழிகாட்டுறேன் தேர்தலில் வெற்றி பெறதுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் நீங்க செய்யணுமோ அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பொதுவா விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு எல்லா துறையும் கட்டிலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு கிரக நிலைகள் அதாவது ரொம்ப கெடுபலன்கள் சாதகமா சூப்பர் ஜாக்பட் அப்படின்னு சொல்றத கட்டிலும் சாதகமா தான் இருக்கு இந்த விஷயங்களை நீங்க கையாள முடியும் இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா கெடுபலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாது பொருளாதார வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது அதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வராம கையாளுங்க நிறுத்தி நிதானமா பொறுமையா தியானம் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க இதை பண்ணுனாலே இந்த ரெண்டாயிரத்தி வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தான் வெற்றி தான் அதே மாதிரி ஆசை அபிலாசைகளை தெரிவிக்க முடியும் இதில ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாய انا ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க